ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து வெண்ணிலா வந்து விஜய் காவேரி வந்து பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அவங்க விஜய் கிட்ட வந்து சொல்லு, இல்லாட்டி நாங்கள் சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியும் ராகினியும் சொல்கிறாங்க இல்லையா? அப்போ காவேரி என்ன சொல்கிறாங்க, கண்டிப்பாக நானே விஜய் கிட்ட சொல்கிறேன், நீங்கள் சொல்ல வேணாம், அவர் வந்து மனசு உடஞ்சி போயிடுவார், நானே சொல்லி கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா நானே வெண்ணிலாவை விஜய் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி காவேரி வந்து பசுபதிக்கிட்டையும் ராகினிக்கிட்டையும் சொல்லிடுறாங்க இல்லையா? அப்போ அஜய் சொல்கிறாரு, கண்டிப்பாக வந்து நீங்கள் சொல்லலைன்னா நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுறாங்க. அப்போ காவேரி இல்லை இல்லை நானே ஒரு டைம் பார்த்து சொல்கிறேன், சீக்கிரமாகவே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க இல்லையா? அப்போ எப்படிடா விஜய்கிட்ட சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க லைஃப்பை பற்றி அவங்க யோசிக்கலை. விஜய் வந்துட்டு எந்த மாதிரி ஒரு மனநிலைக்கு போவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. காவேரி அதை வந்துட்டு இருக்கும்போதே வந்து ஒரு கோயிலில் வந்து உட்காந்து பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க. என்ன கடவுளே எனக்கு இவ்வளோ பெரிய சோதனையை கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த குழந்தை வந்து ஓடி வருது. ஓடி வந்தோடனே அந்த குழந்தைய தூக்கி வச்சுட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.